வணக்கம். 2025 தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்தும் வகுப்புகளின் முதல் தவணை விடுமுறை சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் என 4 தினங்கள் மாத்திரம் வழங்கப்பட்டு 2ஆம் திகதி, ஏப்ரல் 2ஆம் திகதி மீண்டும் வகுப்புகள் ஆரம்பிக்கப்படும் என்பதை தங்களுக்கு அறிவுறுத்துகின்றேன். அதாவது 4 தினங்களுக்கு வகுப்புகளை நிறுத்தி பின்பு 2ஆம் திகதியிலிருந்து வகுப்புகள் ஆரம்பிக்கப்படும். இந்த சூம் வகுப்புக்கான கட்டணங்கள் மாதாந்தம் 500 ரூபாய் படி அறவிடப்படுகின்றது. முன்பு 12 மாதத்துக்கும் தொடர்ச்சியாக கட்டணம் அறவிடப்பட்டது. மாணவர் நலன் கருதி, அதாவது வசதி இந்த கட்டணத்தை ஒரே தடவையில் செலுத்துவது மாணவருக்கு சௌகரியம் இல்லாத வகையில் இருந்தமையினால் அவர்கள் மாதாந்தம் 500 ரூபாய் வீதம் செலுத்தி கற்கின்ற வகுப்புகளை நான் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். அந்த வகுப்புகளில் மாணவர்களை இணைத்து கொள்வது 10ஆம் தேதியில் மாத்திரம்தான். காரணம் யாதெனில் அவர்கள் அடுத்த மாத கட்டணத்தை 8, 9, 10க்குள் செலுத்திவிட வேண்டும். அப்படி வகுப்பிலே அவர்களுக்கு பிரியமில்லாவிட்டால் அதற்கு அவர்கள் விலகிக் கொள்ளலாம், அதற்கு வசதியாக. அப்போ 10ஆம் தேதி வகுப்பில் இணைய விரும்புபவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் 0771772697 ஊடாக தொடர்பு கொண்டு எனது வங்கி கணக்கிலக்கத்தை பெற்று அதில் பணத்தை வைப்பிலிட்டு வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மற்றது பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான கருத்து என்னவென்றால், பிள்ளைகளிடமிருந்து கற்பிப்பவற்றை வெளிக்கொணர்வதுதான் மிக முக்கியமான செயல். ஏனென்றால் எல்லா மாணவரும் ஒரே மாதிரி கற்பதில்லை. அப்படி கற்பார்கள் என்றால் ஒரு வகுப்பறையிலிருந்து 30 பிள்ளைகளில் 2-3 பிள்ளைகள் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் 8 புள்ளிகளுக்கு மேல் பெறுகின்ற பட்சத்தில் மிச்ச பிள்ளைகளால் பெற முடியாது இருக்கின்றதென்றால் இந்த கருத்து என்ன? அந்த 2-3 பிள்ளைகளும் வேறு வகை ஊக்குவிப்புகளும் இருக்கலாம், கற்பதை சிரத்தையோடு கற்கின்றது என்பதுதான் கருத்து. அப்போ கற்பதில் எவ்வளவு திறமையானவர் கற்பித்தாலும் கற்கும் மாணவர் உள்வாங்குகின்ற அளவில் தான் கற்கை சிறப்பாக இருக்கும். இப்போ திருவள்ளுவர் திருக்குறள் ஒன்று உள்ளது.
கற்றாருள் கற்றார் எனப்படுவர் என்பர் எனப்படுவர் கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்வர். அப்படி என்றால் என்ன கருத்து? கற்ற மாணவர்களிலெல்லாம் சிறப்பாக கற்றவர்கள் யார் என்று சொல்ல வேண்டும் என்றால், தாம் கற்றவற்றை தெளிவாக விளங்கி கிரகித்து அதை ஆசிரியர் முன்னோ அல்லது கற்றவர்கள் சபையிலேயோ அதை மீள ஒப்புவிக்கக்கூடிய, அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் ஒப்புவிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் தான் கற்றவர்கள். அப்போ நாங்கள் வகுப்பில் கற்பிக்கிறது மாத்திரம் முக்கியமில்லை, கற்பித்த மாணவர்களிடமிருந்து அவர்களுடைய திறமையை வெளிக்கொணர வேண்டியது மிக முக்கியம். அப்போ அந்த வகையில் நான் மாணவர்களை கொண்டு அவர்கள் கற்றறிந்த விடயங்களை திருப்பி எடுத்து காணொலிகளாக போடுவது வழக்கம். ஆயினும் சில பெற்றோர் அது என்னென்று எனக்கு புரியவில்லை, அதைத்தான் ஈகோ என்று சொல்கிறார்களோ தெரியாது, தங்களோட பிள்ளை சொல்லி இல்லை வேறு ஒரு பிள்ளை சொல்கிறத என்ற பிள்ளை கேட்கணுமா என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையில் அதனை பார்வையிடுவது இல்லை என்பதை நான் சில பெற்றோர் ஊடாகவே அறிந்து கொண்டேன். இது மிகவும் வருந்தத்தக்க ஒரு செயல். உங்கள் பிள்ளை கற்பதற்கு கற்பிப்பவர் உங்கள் பிள்ளையின் வயதை விட கூடத்தான் இருக்கணும் என்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. உங்கள் பிள்ளையின் வயதை விட குறைந்தவர் கூடி கற்பிக்கலாம் தானே, அது தவறில்லையே. அவர் தெரிந்ததை சொல்லித்தார், அவ்வளோதான். அப்போ அதால தான் நான் இந்த திருக்குறளை இப்போ கையாண்ட நான். அதாவது கற்றாருள் கற்றாருள் கற்றார், கற்றாருள் கற்றார் என்றால் படித்தவர்களில் சிறப்பாக படித்தவர் யார் என்றால் கற்றாருள் கற்றார் யார் என்பர் எனப்படுவர், கற்றாருள் கற்றார் எனப்படுவர். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றதை அப்படியே ஒப்புவிக்கக்கூடியவர் தான் கற்றாரில் கற்றாராக இருக்க முடியும். மற்றவையெல்லாம் கற்கிறோம் என்று அந்த இடத்திலே அமர்ந்திருந்தவர்களாகத்தான் கருத முடியும். அன்பு பெற்றோர்களை, தங்கள் பிள்ளைகளின் சிறந்த பெறுபேற்றை எதிர்பார்த்துத்தான் நான் இந்த ஆலோசனைகளை வழங்குகின்றேன். தவறாக கருதிவிட வேண்டாம். நன்று. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வணக்கம்.